வணக்கம் தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பின் சார்பாக ஒவ்வொரு வருடமும் நடக்கிற குவாகம் கூத்தாண்டவர் திருவிழாவுடைய நிகழ்வுகள் வந்து இந்த வருஷமும் அதே போல் நடக்க இருக்குது தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பு வந்து பிரம்மாண்டமான ஏற்பாடோட பனிரெண்டாம் தேதி வருகிற பனிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமையன்று வந்து மிஸ் குவாகம் நிகழ்வினுடைய முதல் பகுதி வந்து ஆஞ்சநேய கே கே ரோடில் இருக்கிற ஆஞ்சநேய மகாலில் நடைபெறுகிறது இறுதி சுற்று வந்து வாகத்திற்கான இறுதி சுற்று வந்து நம்மளுடைய புதிய பஸ் நிலையம் இருக்கிற தளபதி திடலில் மாலை ஏழு மணிக்கு நடைபெற இருக்குது ஏழு மணிலேருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் நடக்குது நிகழ்ச்சிகள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திரை நட்சத்திரங்கள் சின்ன திரை நட்சத்திரங்கள் அரசியல் பிரமுகர்கள் இவங்க எல்லாருமே கலந்துக்கிறாங்க நிறைய பேர் வந்து பொதுவாக இந்த வருஷம் கலந்துக்கிருக்காங்க வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதால திருநங்கைகள் வந்து நிறைய நீர் பந்தல் இந்த மாதிரி உணவு இது எல்லாம் வந்து இந்த வருஷம் வந்து வைக்கிறதுக்கு இருக்காங்க நிகழ்ச்சிக்கு எப்போவுமே வந்து விழுப்புரம் பத்திரிகை ஊடக நண்பர்கள் தான் வந்து திருநங்கைகளை வந்து உலகளவில் பிரபலமாக்கி விட்டவங்க விழுப்புரத்தினுடைய பத்திரிகை மீடியா ஊடகங்கள் தான் ஸோ அனைவரும் வந்து கலந்து கொண்டு நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பிச்சு கொடுக்கணும் அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பதிமூணாந்தேதி கோவிலுக்கு அருகில் வந்து தாலி கட்டும் நிகழ்வு இருக்குது அங்கே ஏஆர்எம் நிறுவனம் தமிழ்நாடு ட்ரான்ஸ் சொசைட்டி இன்னும் பல்வேறு நிறுவனங்கள் இணைந்து மிக பிரம்மாண்டமான அளவில் இந்த வருஷம் வந்து மிஸ்ஸு கூத்தாண்டவர் அப்படிங்கிற ஒரு நிகழ்வினையும் வந்து அங்கே தொடங்க இருக்காங்க கோயில் நியரை அங்கேயும் திரை நட்சத்திரங்கள் சின்ன திரை நட்சத்திரங்கள் அரசியல் பிரமுகர்கள் அரசியலில் இருக்கிற மத்திய மாநில அதிகாரிகள் எல்லாருமே அங்கே கலந்துக்க இருக்காங்க ஸோ இந்த மூன்று நாள் தொடர்ந்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு மூன்று நாள் நிகழ்வுகளும் வந்து எல்லா அளவில் உலக அரங்கில் இருக்கிற அனைத்து திருநங்கை அமைப்புகளும் திருநங்கை மக்களும் பெரும்பாலானவங்க பங்கெடுக்கிறாங்க இதை அனைத்தையும் வந்து தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு வந்து கோஆர்டினேஷன் ஒருங்கிணைச்சு நடத்துகிறாங்க தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பின் சார்பாக குவாகம் கிராமத்தில் தேர் ஓடக்கூடிய நான்கு ரத வீதிகள்லேயும் சிறப்பான அன்னதானம் வர்ற பக்தர்களுக்கு வந்து அன்னதானம் உணவு நீர் குடிநீர் அது மட்டும் இல்லாமல் மோர் பந்தல் இதெல்லாமே வந்து தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பினுடைய நாற்பத்தி ரெண்டு மாவட்ட நா தலைவிகள் எல்லாமே எண்பத்தி நாலு தலைவுகளும் ஒருங்கிணைப்பு செஞ்சிட்ருக்காங்க